நிறைய தடங்கள் வருது சார், பணம் என்கிட்ட இருக்கவே மாட்டேங்குது சார், நான் என்ன செய்யணுன்னே தெரியல சார், எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் என்கிட்ட பத்த மாட்டேங்குது, என் கை ஓட்ட கை, எவ்வளோ பணம் வந்தாலும் நிற்கவே மாட்டேங்குது, எனக்கும் பணத்துக்கும் ரொம்ப தூரம், அளவில்லா செல்வத்தை நான் ஈர்க்கணும், நான் என்ன செய்யணும்? How to attract money நடக்குமா சார்? ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். அதிகமான உழைப்பு போட்டால் பணம் இருக்கும், கொஞ்சமான பணம் தான் இருக்கும். இவ்வளோதான் லாஜிக். பணத்துக்கும் மனசுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அந்த கனெக்டிவிட்டியில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா குட் மைண்ட் செட். நல்ல மனநிலை இருந்தால் தாங்க பணம் உங்களை நோக்கி வரும். ஜஸ்ட் ஒரு டென் டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பணம் உங்களை நோக்கி வரும். தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள் சக்ஸஸ் ஆகுறாங்கன்னா முக்கியமான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அவங்க மனநிலையில் பணத்தை பற்றி ரொம்ப பாசிட்டிவாக நினச்சிட்டு இருக்காங்க. அந்த ஃபார்முலாவை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நாம் இப்போ நாம் டிஸ்கஸ் பண்ணலாங்க. அதாவது அளவில்லா செல்வத்தை நான் ஈர்க்கணும், நான் என்ன செய்யணும்? How to attract money நடக்குமா சார்? ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். ஏன்னா நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, sir law of attraction secret இதெல்லாம் உண்மையா சார்? யூனிவர்ஸு, இறைத்தன்மை இதெல்லாம் உண்மையா? நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அடிப்படை காரணம் பொருளாதாரம், பணம். பொருளாதாரத்தை நோக்கி ஏன் நம்ம ஓடுறோம்? நமக்கு பணம் தேவை. பணம் எதுக்காக தேவை? நம்ம வாழ்க்கையில் சில தேவைகள் இருக்குது, சில ஆசைகள் இருக்குது. தேவையின் அடிப்படையில் அந்த தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் தேவை. ஒரு வீடு வேணும், கார் வேணும், பணம் வேணும், ஒரு சொத்து வேணும், ஒரு படிப்பு படிக்கணும், ஒரு வேலை செய்யணும், ஒரு பிஸ்னஸ் செய்யணும், ஒரு ஃபாரின் டூர் போயிட்டு வரணும், ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு ரிட்டையர்மெண்ட் காலத்தில் சந்தோஷமாக இருக்கணும். இது அத்தனைக்கும் நமக்கு தேவை பணம், பொருளாதாரம். அதனால தான் நம்ம பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக ஓடிட்டுருக்கோம். சக்ஸஸ் ஆகிறோமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இல்லை சார், நிறைய தடங்கள் வருது சார், பணம் என்கிட்ட இருக்கவே மாட்டேங்குது சார், நான் என்ன செய்யணுன்னே தெரியல சார் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கேள்விகள். ஒரே வீடியோவில் உங்களுக்கு நான் இதை சொல்ல முடியுமான்னு தெரியலிங்க. ஒரு நாலு பார்ட் அஞ்சு பார்ட் மினிமம் வரலாம். ஒவ்வொரு வீடியோலையும் ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பணத்தை ஈர்க்கக்கூடிய வழிமுறைகளில் முதல் வழிமுறை ஸ்டெப் ஒன்று நாம் இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு அஞ்சு வீடியோ ஆறு வீடியோ வரும். ஆறு ஸ்டெப்பு ஏழு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் உங்களை நோக்கி வரும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. சரி, பணத்தை ஈர்க்கிற ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒன். அது போகிறதுக்கு முன்னால் ஒரு சில கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, சார் பணம் பணத்தை விட சார் அன்பு தான் சார் ரொம்ப முக்கியம், உழைப்பு தான் சார் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இறங்கி பேசுவோங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு அன்புக்குரியவர்களை பார்த்துக்கணுன்னாலே நமக்கு தேவை பணம். இதுதான் உண்மை. பேசுகிறதுக்கு வேணால் ஒரு லாஜிக்காக இருக்குங்க, ஆனால் ரியாலிட்டிக்கு நம்ம வருவோம். அன்புக்குரியவர்களை நம்ம இன்றைக்கி பார்த்துக்கணுன்னாலே நேசிக்கணுன்னாலே அதுக்கே பணம் தேவைங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ரெண்டாவது உழைப்பு.
நிறைய பேர் உழைப்பை வந்து ஒரு தப்பாக நினச்சிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் உங்கள் சுற்றி இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கள், சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள்லாம் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். அவங்கக்கிட்டலாம் நிறைய செல்வம் இருக்கும், பணம் இருக்கும். அவங்க என்ன ரொம்ப உழைக்கிறாங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதளவில் ஸ்மார்ட் ஒர்க், குறைவான உழைப்பை யார் போடுறாங்களோ அவங்கக்கிட்ட தாங்க நிறைய பணம் இருக்கும், செல்வம் இருக்கும். இதுதாங்க உண்மை. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். அதிகமான உழைப்பு போட்டால் பணம் இருக்கும், கொஞ்சமான பணம் தான் இருக்கும். இவ்வளோ தான் லாஜிக். இப்போ ரெண்டாவது விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்கிங்க. எல்லார் மனசுலையும் இருக்கிற ஒரு தவறான எண்ணம், பணம் நிறையா இருக்கணும்னா நல்ல படிப்பு வேணும், நல்ல காலேஜில் படிச்சிருக்கணும், நல்ல டிகிரி படிச்சிருக்கணும், அப்போ தான் நம்ம கை நிறைய சம்பாதிக்கலாம், அப்போ தான் லைஃப் செட்டில் ஆகும்னு நினைக்கிறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறானது. கொஞ்சம் சாதனையாளர்களை, வெற்றியாளர்களை, தொழில தொழிலதிபர்களை கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா இந்த உண்மை உங்களுக்கு புரியும். ரெண்டாவது, நல்ல தொழில் செய்யணும், நல்ல பிஸ்னஸ் செய்யணும், நல்ல லாபம் வரணும், அப்போ தான் நம்ம செட்டில் ஆவோம், அப்போ தான் நம்ம பணத்தை ஈர்க்கலாம். இந்த ரெண்டுமே தப்புங்க. ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் தூக்கி போடுங்க. அன்பு வேணும், உழைப்பு வேணும், பாசம் வேணும், நல்ல படிப்பு வேணும், நல்ல தொழில் வேணும், எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் உங்களை நோக்கி வரும். ஸ்டெப் ஒன் பார்க்கலாங்க. அதாவதுங்க, பணத்துக்கும் நம்ம மனசுக்கும், மணி அண்டு மைண்ட் ரெண்டுக்குமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்குங்க. பணத்துக்கும் மனசுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அந்த கனெக்டிவிட்டியில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா குட் மைண்ட் செட். நல்ல மனநிலை இருந்தால் தாங்க பணம் உங்களை நோக்கி வரும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இதை நீங்கள் ஜஸ்ட் ஒரு செவன் டேஸ் பண்ணுங்கள், ஒரு டென் டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸ்டெப் ஒனில் நீங்கள் பாஸ் ஆகிட்டா நம்ம ஸ்டெப் டூக்கு போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஒரு ப்ராசஸில் கொஞ்சம் விளக்கம் சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. பணத்தை பற்றி நீங்கள் என்னென்ன கேட்டிருக்கீங்க, கேட்ட விஷயங்கள், தெரிஞ்ச விஷயங்கள், பார்த்த விஷயங்கள் என்னென்னங்கிறத ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வயசாக வேணால் இருக்கலாம், பணத்தை பற்றி என்ன கேட்டிருக்கீங்க, என்ன தெரிஞ்சிருக்கீங்க. அட்லீஸ்ட் உங்கள் பேரண்ட்ஸ் உங்கள் பணத்துக்கு பற்றி சொல்லியிருப்பாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க, உங்கள் ஓனர் சொல்லியிருப்பாங்க, உங்கள் சொந்தக்காரங்க சொல்லியிருப்பாங்க, உங்கள் நெய்பர் சொல்லியிருப்பாங்க, ஏன் உங்களோட சினிமாவில் சொல்லியிருப்பாங்க, சோசியல் மீடியாவில் சொல்லியிருப்பாங்க. பலவிதமான கருத்துக்கள் உங்கள் மனசில் நிறையா இருக்கும். இந்த சினிமா, சோசியல் மீடியான்னொன்னு ஒரு ஞாபகம் எனக்கு வருது. இந்த சினிமாவில் பணத்தை பற்றி என்னங்க சொல்கிறாங்க? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். பணக்காரன் தான் வில்லனாக இருப்பான், பணக்காரன் ரொம்ப கெட்டவனாக இருப்பான், கெட்ட வழியில் நிறையா பணத்தை சம்பாதிப்பான். படத்தில் இப்படி தான் காட்டுறாங்க, உண்மையா? அதே மாதிரி ஹீரோன்னா பாருங்கள், ரொம்ப ஏழையாக இருப்பான், அன்பாக இருப்பான், மக்கள் வேணும்பான், மக்கள் தான் எனக்கு உயிர் அப்படிம்பான், ரொம்ப நல்லவனாக இருப்பான். புரியுதுங்களா? ஆனால் அந்த ஹீரோ பணம் வாங்கிட்டு தான் நடிக்கிறான், அந்த டைரக்டரு பணம் வாங்கிட்டு தான் நடிக்கிறார், அந்த டைலாக் எழுதுகிறவருக்கும் பணம் போகுது, ப்ரொடியூசரு, டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே பணத்துக்காக தான் அந்த வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது இல்லை நமக்கு. நல்லா புரியுதுங்களா? அன்பு இருந்தால் போதும், மக்கள் இருந்தால் போதும், உழைப்பு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் நடிக்கிற ஹீரோ நூறு கோடி இரநூறு கோடி பணம் வாங்குறாங்க.
ஆனால் நம்ம இவர் தான் என் தலைவர் அப்படின்னு சொல்லி பின்னாலேயே ஓடி போயிட்டுருக்கீங்க. ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. அது ஒரு சினிமா, அது ஒரு கதை, ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், உங்கள் மனசில் ஆழமாக ரெஜிஸ்டர் பண்ணிடுறீங்க. வில்லனை பார்க்குறீங்க, வில்லன் பணம் நிறையா சம்பாதிக்கணும் இருந்தால் நேர்மையான வழியிலேயே சம்பாதிக்க முடியாது, பணக்காரனெல்லாம் வில்லனாக தான் இருப்பான், பணக்காரனெல்லாம் ஏமாற்றுவான், பணக்காரனெல்லாம் கொடுமைப்படுத்துவான் அப்படின்னு சொல்லி சினிமாலேயும் சோசியல் மீடியாலேயும் அப்படி தான் உங்களுக்கு நிறையா பிம்பங்கள் உருவாக்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ என்னென்ன உங்கள் மனசில் இருக்குது, உங்கள் பேரண்ட்ஸு உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்கங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு நோட் எடுத்து லிஸ்ட் அவுட் பண்ணி எழுதுங்க. என்னென்ன நம்ம மனநிலையில் இந்த பணத்தை பற்றி இருக்குது, நான் லிஸ்ட் அவுட் சொல்லட்டுங்களா? நான் ஒரு பத்து பதினஞ்சு விஷயங்கள் சொல்கிறேன். இதில் அட்லீஸ்ட் ஒரு ஒன்று ரெண்டு விஷயங்கள் உங்கள் மனசில் இருக்கலாம். அதை எப்படி கிளியர் பண்ணுறதுங்கிறதையும் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு டென் டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பணம் உங்களை நோக்கி வரும். பணத்தை பற்றி என்ன நம்ம மனநிலை? ஃபஸ்ட்டு விஷயம், பணக்காரன்லாம் ஏமாற்றுவான், பணக்காரன்லாம் கெட்டவன், பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம், செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி, பணம் நிம்மதியை கொடுக்காது, பணம் கஷ்டத்தை மட்டுமே கொடுக்கும், பணம் அதிகமாக அதிகமாக தப்பான செயலை நிறைய செய்வோம், பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், பணம் வந்து முக்கியமே இல்லை. புரியுதுங்களா? எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் என்கிட்ட பத்த மாட்டேங்குது, என் கை ஓட்ட கை, எவ்வளோ பணம் வந்தாலும் நிற்கவே மாட்டேங்குது, எனக்கும் பணத்துக்கும் ரொம்ப தூரண்டா மச்சான். நிறைய பேர் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், என்கிட்ட பணம் இல்லை, அதுக்கு பணம் இல்லை, இதுக்கு பணம் இல்லை, நான் என்ன செய்கிறது இப்படின்னு சொல்லி உங்கள் மனநிலையில் பணத்தை பற்றி இப்படி ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா உங்களை நோக்கி பணம் வராதுங்க. நீங்கள் கோயிலுக்கு போகலாம், ஜாதகம் சூப்பராக இருக்கலாம், நீங்கள் பெரிய பணக்காரனாக இருக்கலாம், பழைய கோடீஸ்வரனாக இருக்கலாம், இறைவனே கூட்டு வந்து உங்கள் வீட்டில் கூட வச்சுருக்கலாம், பணம் உங்ககிட்ட நிற்காது. சார் நான் என்ன தான் சார் செய்யணும்? ஃபஸ்ட்டு ஸ்டெப், என்னென்ன நெகட்டிவ் உங்கள் மைண்டில் இருக்கோ எல்லாத்தையும் எழுதிட்டீங்க, அதை ஃபுல்லாக அப்படியே பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் ஃபுல்லாக நெகட்டிவ் எழுதிட்டீங்க, இந்த பக்கம் பாசிட்டிவாக எழுதிட்டு உங்கள் மனசுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இதுதாங்க ஸ்டெப் ஒன். இதை எப்போ ரெஜிஸ்டர் பண்ணலான்னா ஒரு ஏழு நாள் பண்ணுங்கள், ஒரு பத்து நாள் பண்ணுங்கள் போதுங்க. காலையில் எந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு செய்யுங்க. உங்கள் மனசுக்கு பணத்தை பற்றிய ஒரு புரிதல் தன்மையை பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதே மாதிரி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னால் அந்த பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். எப்பப்போ பணத்தை பற்றி ஒரு தவறான எண்ணங்கள் வருதோ அப்போது நீங்கள் இந்த பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு உங்கள் மனசில் ஒன்று எழுதி வச்சிட்டிங்க. அதுக்கு என்ன நீங்கள் பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணலான்னா, இறைவன் அருளால் பணம் சம்பாதிக்கக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளையும் இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. முடிஞ்சு போச்சா? பாசிட்டிவ் ஆயிடுச்சா? பணம் முக்கியம் இல்லை அப்படின்னு உங்கள் மனசில் தோணுதுன்னா, இறைவன் அருளால் வாழ்க்கையில் அந்த பணம் எனக்கு நல்ல சிற சிறப்பான வேலைகளை செய்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக ரிஜிஸ்டர் பண்ணுங்கள்.
பணம் எவ்வளோ சம்பாரித்தாலும் எனக்கு பத்துறதே இல்லை அப்படிங்கிறது உங்கள் மனசில் இருக்குன்னா அதுக்கு என்ன பாசிட்டிவ்? இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி தேவையான பணங்களை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துட்ருக்காரு, நான் அற்புதமாக அதை பயன்படுத்திகிட்டு இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். என் கை ஓட்ட கையே, பணமே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு உங்கள் மனசில் எண்ணங்கள் இருந்ததுன்னா அதுக்கு பாசிட்டிவாக சொல்லுங்கள். இறைவனர்களால் என் தேவைகளுக்கு ஏற்ப பணங்களை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி என்னென்ன நெகட்டிவாக பணத்தை பற்றி நீங்கள் யோசனை பண்ணிகிட்ருக்கீங்களோ அதுக்கெல்லாம் பாசிட்டிவாக சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். பணம் நிம்மதியை கொடுக்காது அப்படின்னு நம்ம மனசில் ஆள் மனசில் இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக எழுத வேண்டியது, இறைவனர்களால் இந்த பணம் எனக்கு அற்புதமான சந்தோஷத்தை, நிம்மதியை, மகிழ்ச்சியை கொடுத்துட்ருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். பணம் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு உங்கள் மனசில் இருக்கும். ஏன்னா யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, அது அப்படியே மனசில் பிளாக் ஆகிருக்கும், பணம் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது. இறைவன் அருளால் இந்த பணம் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் அன்பையும் சூப்பராக கொடுத்துட்ருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி பணத்தை பற்றிய ஒரு புரிதல் தன்மையை பாசிட்டிவாக உங்கள் மனசில் மைண்ட் செட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இது நான் சொல்கிற காரணங்கள் என்னன்னு புரியுதா? அதாவதுங்க, பணத்தை பற்றி ஒரு தவறான எண்ணங்களை நம்ம மனசுக்குள்ளே நிறைய ஸ்டோர் பண்ணிக்கிட்டு பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லி நீங்கள் பொருளாதாரத்தை நோக்கி ஓடுனா உங்களை நோக்கி பணம் வராது. அப்படியே பணம் வந்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? இன்னும் புரிகிற மாதிரி சொல்கிறேன் கேளுங்க. ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேர் இருக்காங்க. ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பல லட்சங்கள் சம்பாரித்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் அதே ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆனவங்களும் இருக்காங்க. காரணம் என்ன? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இவர் அந்த பணத்தை பற்றி பாசிட்டிவாக நினச்சிட்டு இருக்கிறவர் சக்ஸஸ் ஆகிறாரு, பணத்தை பற்றி நெகட்டிவாக வச்சுருக்கிறவர் ஃபெயிலியர் ஆகிறார். இவ்வளோ தான் கான்செப்ட்டு. ஓகேங்களா? எதை நீங்கள் மனசில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் மனசில் நினச்சிட்ருக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். இதுதாங்க ஈர்ப்பு விதி. இதுக்கு பேர் தான் law of attraction. எதை உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அதே சூழ்நிலைகளை இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தே தீரும். That is law of attraction. This is secret. இதுதான் ஈர்ப்பு விதி. நீங்கள் ஆயிரம் மனசுக்குள்ளே ஆயிரத்தெட்டு பணத்தை பற்றி தப்பு தப்பாக நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தப்பு தப்பான விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தை நோக்கி போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஓகேங்களா? இன்றைக்கி இருக்கிற இந்த உலகத்தில் பலவிதமான தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள் சக்ஸஸ் ஆகுறாங்கன்னா முக்கியமான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அவங்க மனநிலையில் பணத்தை பற்றி ரொம்ப பாசிட்டிவாக நினச்சிட்டு இருக்காங்க. அந்த ஃபார்முலாவை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஜஸ்ட் ஒரு டென் டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். பணத்தை பற்றி என்னென்ன நினைக்கிறீங்களோ அதை ஒரு பக்கம் எழுதிட்டு, அதுக்கு பாசிட்டிவாக ஒரு பக்கம் எழுதிட்டு, என்னென்ன பாசிட்டிவாக உங்கள் மனசுக்கு நீங்கள் டெய்லி காலையில் நைட்டு எப்பப்போ பணத்தை பற்றி அந்த தப்பான எண்ணங்கள் வருதோ அப்பப்போ நீங்கள் இதை ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்கள் மனசில் அந்த பணத்தை பற்றிய பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இதுதாங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஸ்டார்டிங்லேயே நான் சொன்னேன், பணத்துக்கும் நம்ம மனசுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குதுன்னு சொன்னேன். அந்த கனெக்டிவிட்டியில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒன் நம்மளோட மனநிலை, பணத்தை பற்றிய மனநிலையை ஃபஸ்ட்டு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி பாசிட்டிவாக க்ரியேட் பண்ணுங்கள். ஒன்ஸ் க்ரியேட் பண்ணிங்கன்னா அப்போ தான் பணம் உங்களை நோக்கி வரும். பணம் அப்படியே வந்தாலும் உங்கள் கிட்ட நிற்கும். இதுதாங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த ஸ்டெப் டூ, ஸ்டெப் த்ரீ எல்லாம் ஒரு பத்து நாளைக்கு இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் வீடியோ போடுறேன். ஒரு ஆறு ஏழு ஸ்டெப்பு தாங்க இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பணம் உங்களை நோக்கி வரும். நீங்கள் பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக உங்களை சந்திக்கிறேங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது ஏற்பட்டதுன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. எப்போ நான் ஃப்ரீயாக இருக்கிறேனோ அப்போ உங்களுக்கு நான் டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். அற்புதமாக பேசலாம், நிறைவாக சொல்யூஷன் நோக்கி நகரலாம். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.